ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தழைக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி,
என்றும் சாயிராம்.
சரணம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையில் எனக்கு தேவையானதை யாருடைய தயவும் இல்லாமல் நான் பெறணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதற்கு எந்த மாதிரியான மனநிலையில் நான் இருக்கணும், எந்த மாதிரியான மனநிலையில் நான் இருந்தால் கடவுள் எனக்கு, சாயப்பா எனக்கு தேவைப்பட்டதை செய்து கொடுப்பாரு, இன்னும் நான் எந்தெந்த மனநிலையை எல்லாத்தையும் மாற்றணும், எது அவசியமானது இப்போதைக்கு, எத்தனை நாட்களில் இந்த ரிசல்ட்டை நான் அடைய முடியும் அப்படின்னு ஒரு சாய்ராமுடைய கேள்வி. உங்களுக்கும் இந்த மாதிரி கேள்விகள் இருந்துடுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதிகபட்சம் எத்தனை நாள் அப்படின்றத நான் சொல்கிறேன். 7ல இருந்து 14 நாட்களுக்குள்ள நீங்கள் பெற முடியும். நான் சும்மா ஏதோ ஒன்று நாட்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லலை. இங்கே எத்தனையோ சாய்ராமுக்கு மனதில் நம்ம பயிற்சிகளை கொடுத்துருக்கோம். அது 7 to 14 டேஸில் அவங்க வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்குது. மினிமம் 7 days, maximum 14 days. நம்ப முடியுதா? நீங்கள் நினைக்கலாம், பல வருஷமா எனக்கு பிரச்சனைகள் இருக்கு, அது எப்படி 7 நாட்கள்ல இருந்து 14 நாட்களுக்குள்ள முடிக்க முடியும் அப்படின்னு. இது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய வியப்பாக தான் இருக்கும். எந்த ஒரு விஷயம் தேவையோ அந்த ஒரு விஷயத்தை மனசை தயார் செய்துக்கணும். குதிரைக்கு கடிவாளம் போட்டது போல உங்க மனதுக்கு ஒரு கடிவாளத்தை நீங்க போடணும்.
உங்களுக்கு என்ன தேவை, என்ன நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை ஒரு பேப்பரில் எழுதுங்க. அதற்கு என்னென்ன முயற்சிகள் செய்யணுமோ அதற்கு கீழாக 1ல இருந்து 5 பாயிண்ட்டுக்குள்ளே எழுதுங்க. எது எது அதற்கு தகுந்த உழைப்புகளை கொடுக்கணுமோ அதை ப்ரையாரிட்டியை கொடுங்க. 1, 2, 3ன்னு. அதுக்கப்புறம் இதை தயார் செய்வதற்கு ஒரு நாளை ஒதுக்குங்க. அதில் இருந்து 7 நாட்களில் உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும்னு நம்பி அந்த பயணத்தை ஆரம்பிச்சிடுங்க. இந்த பயணத்தை ஆரம்பிக்கும் போது உங்க மனசுக்குள்ள எதை விதைச்சிங்களோ, எது தேவை அப்படின்னு நம்புனீங்களோ அதில் உறுதியாக இருக்கணும். அதில் மாறக்கூடாது. மனசை அப்பப்போ கரட்டி வச்சுக்கவும் கூடாது. இது எல்லாமே நீங்கள் செய்ய வேண்டிய வழிமுறைகள். அடுத்தது சாயப்பாவுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கும்ல, அதுக்கு நான் சொல்லிடுறேன். விடிய காலை 4 மணிக்கு எழுந்திருக்கணும். ஆரத்தி, சச்சரித்திரம், மெடிடேஷன், பிராணாயாமம் இந்த நான்கையும் எழுந்திருச்ச உடனே அடுத்தடுத்து அடுத்தடுத்து செய்யணும். இதை செய்யும்போது மனசை நம்பிக்கையோட, மனசுல எந்த விதத்திலையும் ஏமாற்றாம முழு மனதோட இதை செய்யணும். இந்த 4 விஷயத்தை 4 மணிக்கு எழுந்திருச்சு நீங்க செய்யணும். முதல் நாள் உங்க வாழ்க்கையில ஒரு 10% பெட்டர்னு தோணும். ரெண்டாவது நாள் இதை செய்யும்போது உங்க மனதில் ஒரு 20% பெட்டர்னு தோணும். மூன்றாவது நாள், நான்காவது நாள், கிட்டத்தட்ட ஏழாவது நாள் போகும்போது 70% பெட்டரான ஒரு இடத்துல நாம் இருக்கோம் அப்படின்னு நமக்கு தோணும்.
நமக்கு 2 கண்கள், 2 காது, 2 கை, 2 கால். இதை யாரும் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சில பேர் நல்லது இருக்கு, கெட்டது இருக்குதுன்னு. நாம ஓகே, அது பழைய விஷயம். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு கண்ணை ஆன்மீகத்துக்கும் மறு கண்ணை வாழ்க்கைக்கும் வச்சுக்கோங்க. ஆன்மீகத்தை பேஸ் பண்ணி வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. இந்த 7 நாளில் இருந்து 14 நாட்களுக்குள்ள நடக்க இருக்கக்கூடிய அற்புதம், உங்க மனசுல யாரு என்ன உங்களை நோகடிச்சாலும் அதை கண்டுக்காம இருக்கணும். இத்தனை வருஷமா இருக்கக்கூடிய பிரச்சனை இந்த 7 நாட்களில தீரப்போகுது. அப்போ எத்தனை இடைஞ்சல்கள் உங்களுக்கு வரும் அப்படின்றதையும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அப்ப இந்த இடைஞ்சல்களால உங்க வாழ்க்கை பாதிக்குமா அப்படின்னு கேட்டா, நீங்க அனுமதிச்சா அது பாதிக்கும், அனுமதிக்கலைன்னா அது பாதிக்காது. ஒரு டிவியில ஒரு சிங்கம் துரத்துற மாதிரி, ஒரு முதல மிழுங்குற மாதிரி காட்சிகள் காண்பிக்கப்படும். அதே போலதான் இங்கேயும் மிரட்டுற மாதிரி, உங்க மனசை காயப்படுத்துற மாதிரி தான் ஒரு காட்சிகள் வருமே தவிர, அது உங்களை எந்த இடத்துலையும் எதையும் செய்யாது, செய்ய விடவும் விடாது. ஏன்னா இந்த பயிற்சியை நீங்க முழுவதுமா சாயப்பாவை நம்பி, அடுத்தது உங்களை நம்பி ஆரம்பிக்கிறீங்க. உங்களுக்கு தேவையானதை பெறுவதற்கு சாயப்பாவையும் உங்களையும் நம்பி ஆரம்பிக்கிறீங்க. அந்த நம்பிக்கையில ஒரு சின்ன ஓட்டை கூட விழுந்துடக்கூடாது. எவ்வளவுதான் பானை பெருசா இருந்தாலும் ஒரு சின்ன ஓட்டை இருந்துச்சுன்னா அந்த பானை பயன்படாது. அப்ப நம்பிக்கையை அதிகரிக்கணும். என்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அந்த தேவை 1ல இருந்து 2 வரைக்கும் தான் இருக்கணும். இஷ்டத்துக்கு தேவைகளை எழுதக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு தேவைக்கும் ஒரு ஒரு விதமான வழிகள் இருக்கு.
அப்போ எல்லா தேவைகளையும் எழுதும்போது எல்லா வழிகளிலும் ஒரே மனிதன் பயணிக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ஒரு ஓவரா கடன் இருக்குது, ஏகப்பட்ட பேமெண்ட் நான் கொடுக்கணும், நான் அந்த மாதிரி கடனை வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னா அந்த கடனை தீர்ப்பது மட்டுமே நம்மளுடைய நோக்கமாக இருக்கணும். அப்போ அந்த 14 நாட்களில் நான் வாங்கின 10 லட்சம் அடைஞ்சிடுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் சொல்கிறேன், நிச்சயமாக 14 நாட்களில் உங்களுக்கு சொத்து இருந்துச்சுன்னா அந்த சொத்தை விற்று கொடுக்கலாம். அது விஷயம் இல்லை. அது இருந்தால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. அது இருந்தால் எப்பயோ விற்று கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். அந்த 14 நாட்களில் உங்களுக்குள்ள ஒரு வழியை கொடுப்பார். அதுதான் நான் சொன்னேன், இதுதான் தேவைன்னா அதை தான் மனசில் வச்சுக்கணும், அதற்கு உண்டான பாதையை கண்டுபிடிக்கணும், அந்த பாதையில் பயணம் செய்யணும். அப்போ அந்த 14 நாட்களில் அந்த 10 லட்சத்தை அடைக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை சாயப்பா உங்க கண்களுக்கு முன்னாடி கொண்டு வருவார். ரெண்டாவது, அதற்கு உண்டான வழிகளையும் கொடுப்பார். அந்த வழியில ஒரு அடி எடுத்து வச்சா அவர் காத்துக்கிட்டு இருக்கார் உங்களை அழைச்சிக்கிட்டு போக. அப்ப அந்த 10 லட்சம் முதல்ல உங்க மனசை பக்குவப்படுத்துவாரு. உங்களுக்கு துன்பத்தில் இருந்தும் பயத்தில் இருந்தும் ஒரு விடுதலையை கொடுப்பாரு. அடுத்தது அதற்கு உண்டான வழிகளை ஏற்படுத்துவார். அந்த வழிகளில் உங்களை பயணிக்க முயற்சி பண்ணுவார். அவருடைய ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பையும் நீங்க பூர்த்தி செய்வதற்கு தகுதியாக இருந்தால் அந்த 10 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கு வருமானத்தை பெருக்கி உங்க தொழிலை ஆசீர்வதிச்சு எல்லா விஷயத்தையும் செய்து கொடுப்பார். அதான் நான் சொன்னேன், குதிரைக்கு கடிவாளம் போட்டது போல செலவுகளை செய்வதை தவிர்த்திடுங்க. ஆடம்பரமான விஷயத்துக்கு செலவு பண்ணாதீங்க. குடும்பத்தோட நலனுக்கு மட்டும் செலவு பண்ணுங்க.
அடுத்தவன் என்ன நினைப்பான் அப்படின்றத பொருட்படுத்தாம நாம எப்படி சிக்கனம் பண்ணி வாழ்ந்தா இந்த கடனை அடைக்க முடியும், அந்த நினைப்பை வச்சு செயல்படுங்க. அப்போ 10 ரூபா செலவு பண்ண வேண்டிய இடத்துல 5 ரூபா நீங்க செலவு பண்றீங்கன்னா அந்த 5 ரூபா நான் வருமானமா நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் வருமானமா நினைங்க. அடுத்த நாள் ஒரு காசு செலவு பண்றோம், அதுல மிச்சம் பண்ணக்கூடிய காசு உங்களுக்கு வருமானம். இந்த மாதிரி செலவுலையும் ஒரு வருமானத்தை ஏற்படுத்த முடியும். செய்யக்கூடிய தொழிலிலையும் இன்னும் அறிவை பயன்படுத்தி உழைப்பை அதிகரித்து பணத்தை எடுத்து வச்சு நாம் கொடுக்க முடியும். இது மாதிரிலாம் ஒரு ரீசண்டாக ஒரு சாய்ராம் வெற்றிகரமாக இந்த 10 லட்ச ரூபாய் கடனை அழகாக முடித்தாங்க. முதல்ல அவங்க பெண் தான், 60 வயது ஆன பெண், சாய்பாவோட செல்ல குழந்தை. கணவர் முடா குடிக்காரர், மகனும் குடிக்காரர், கணவனும் குடிக்காரர், மகனும் குடிக்காரர். அப்போ அந்த அம்மாவோட மனநிலைமை எப்படி இருக்கும்? அவங்களால என்னென்னலாம் சின்ன சின்ன விஷயங்களை செய்ய முடியுமோ செஞ்சாங்க. கொஞ்சம் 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 வருமானத்தை அதிகரித்தாங்க. அதுக்கப்புறம் 2-3 இடத்துல சீட்டு போட்டாங்க, சீட்டை எடுத்தாங்க, கடனை 7 லட்சம் ரூபாய் அடைச்சிருக்காங்க வித்தின் 2 இயர்ஸில். 60 வயது பெண், நல்லா புரிஞ்சுக்கோங்க, 60 வயது. 40 வயசுல வாழ முடியுமான்னு யோசிக்கிறவங்க வெக்கப்படணும். 60 வயசுல முடியும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வீர மங்கைன்னு கூட நான் சொல்லுவேன், ஜான்சி ராணின்னு சொல்லுவேன். சாய்பாவோட ஜான்சி ராணி, சாய்பாவோட வீர மங்கை. அப்போ உன்னால எல்லாம் முடியும். உன்னோட மைண்டுக்கு ட்ரைனிங் கொடு, உன் பிரெயினுக்கு ட்ரைனிங் கொடு. உன்னோட மூளை பயப்படும் சம்டைம்ஸ், உன்னோட மைண்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு. அந்த பார்த்துக்கலான்னு உன்னை அலட்சியப்படுத்துகிறவனும் அதை சொல்லுவான், தைரியமாக இருக்கிறவனும் பார்த்துக்கலான்னு சொல்லுவான். நீ தைரியமானவனாக இருந்து அந்த வார்த்தையை பயன்படுத்து. 7 நாளில் உன் பிரச்சனைகளுக்கு வழிகாட்டியாக அவர் இறங்கி வந்து உன்னுடன் கலந்து உனது உயிர் நாடியை தொட்டு இட்டு செல்வார். உன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து உனக்கும் உன் குடும்பத்துக்கும் நல்வழியை ஏற்படுத்தி ஒரு ஹிமாலய சந்தோஷத்தை, ஒரு ஹிமாலய வெற்றியை உன் கைகளில் கொடுப்பார். இது எல்லா மனுஷனுக்கும் அவன் வணங்கக்கூடிய தெய்வத்தை நம்பிக்கையோட, ஒரு நம்பிக்கையின் அடையாளமாக பார்க்கிறவனுக்கு இது வாய்ப்புகள் அதிகம். இல்லை, அதெல்லாம் இல்லை, இதெல்லாம் சும்மா, இதெல்லாம் என்னால் முடிஞ்சாலும் இது நடக்குமா அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்கன்றத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த 60 வயது அம்மா, நான் ஏன் அந்த வயசை சொல்கிறேன்னா, 60 அப்படின்னும் போது ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. கிட்டத்தட்ட 20-25 வருஷமாக போராட்டம். கணவர் குடிச்சு எங்கே கிடப்பார், மகன் குடிச்சு வேற பக்கம் கிடப்பார், இவங்க 2-3 ஆளை வச்சு எங்கே ஏதுன்னு சொல்லி இப்படியே பொழப்பு போகுது. இப்போ இவங்க கடனை அடைக்க அடைக்க அவங்க கணவரும் அவங்க மகனும் கவனம் இந்த அம்மா மேலே. இப்போ என்ன ஆச்சு, நாம் முன்னுதாரணமாக இருக்கிறோம், அவங்களும் நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ அவங்களும் சேர்ந்து உழைக்கிறாங்க, குடி கொஞ்சமாக எடுக்கிறாங்க. இப்போ கீழே விழுந்து அவமானப்படுறதுலாம் இல்லை. அப்பாவும் பையனும் வீட்டுக்கு வந்து தேவையானதை குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே சந்தோஷம். எதுவுமே ஒரே நாளில் முடிஞ்சிடுச்சுன்னா அப்போ என்னைக்கோ ஒரு நாள் தொடரும்னு அர்த்தம். ஆனால் இது கொஞ்சம் கொஞ்சமாக முடியும் போது நிச்சயமாக ஒரு நாள் கம்ப்ளீட் ஆகிடும்னு அர்த்தம். அந்த அம்மாவோட முகத்தில் அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ புன்னகை. தம்பி, இந்த ருத்ரதாண்டவ பயிற்சியில் 10 லட்சம் இருந்த கடன் 7 லட்சமாக முடிஞ்சிடுச்சு. அதுவும் இந்த தடவை இந்த மாதம் அதிகமாகவே நான் அடைச்சிட்டேன். சாய்ப்பா என்னுடைய கைகளை ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு. என்னுடைய கணவரும் உழைக்கிறாரு, என்னுடைய மகனும் உழைக்கிறான், நானும் உழைக்கிறேன். காலையில் 8 மணிக்கு போனேன்னா சாயந்தரம் 6 மணிக்கு வீட்டுக்கு வரோம். நீங்கள் சொல்கிற மாதிரி தான் தம்பி. ஒருவேளை சுட சோறு சாப்பிட்றோம், அடுத்த நாள் மிச்சம் மீதி சாப்பாடை தண்ணி ஊற்றி வைக்கிறோம், அடுத்த நாள் காலையில் அந்த நீராகாரத்தை சாப்பிட்றோம், மதியானம் கொஞ்சம் சாதம் போட்டு தயிர் போட்டு ஒரு சின்ன வெங்காயத்தை கடிச்சிக்க எடுத்துக்கிறோம். 7 லட்சம் ரூபாய் 2 வருஷத்தில் நான் அடைச்சிட்டேன்.
2022ல் நான் உங்கள் அன்பே சாய் ஆடியோவை கேட்டு கொஞ்சம் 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 கொஞ்சமாக ட்ரெயின் ஆகி ட்ரெயின் ஆகி ட்ரெயின் ஆகி அடுத்தது மேக்சிமம் அடுத்த வருஷத்தோட ஏப்ரல் மேலே அதுவே அதிகம் முடிச்சிருவேன். இனி கடனே வாங்கக்கூடாது. உழைப்பால் உயரலாம், ஆனால் கடவுளுடைய பார்வை இருந்தால் தான் உயரவும் முடியும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னாங்க. அந்த அம்மா நாகர்கோயிலில் இருக்காங்க. நேம் வந்து சரஸ்வதி. எவ்வளவு ஒரு அழகான ஒரு அமைதியான ஒரு முயற்சி இல்லை. ஸோ எல்லாருடைய பாடமும் உங்களுக்கு பாடமாக்கப்படும், எல்லோருடைய அனுபவமும் உங்கள் அனுபவம். இதை லேசாக எடுத்துக்கிட்டா பிரச்சனை இல்லை, இல்லை ஹார்டாக எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை, கடவுளுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன இதை எந்த மனநிலையில் இதை ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு தான் அவசியம். முடியாதுன்னு நினச்சிட்டா சாயப்பாவே உங்கள் வீட்டில் கதவை தட்டி நான் இருக்கிற உன் கையை என்னுடைய கையில் இணைச்சிடு அப்படின்னு சொன்னால் கூட கையை கொடுக்க மாட்டோம். நீங்கள் நினைக்கலாம், இல்லை சாயப்பாலா வந்து நான் கை கொடுப்பேன், சான்ஸே கிடையாது. ஏன்னா உங்கள் மனசில் என்னைக்கோ ஒரு இரும்பு கேட்டு பூட்டப்பட்டு அந்த சாவியை நீங்கள் தான் வச்சுருக்கீங்க. அந்த சாவியை திறந்தாதான் அந்த இரும்பு கதவு திறக்கும். அப்போ தான் அந்த இரும்பு கதவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அற்புதத்தை நீங்கள் காணலாம். அதற்கு தகுந்த வாழ்க்கை முறையையும் பார்க்கலாம். எவ்வளவு பெரிய அற்புதங்கள் இந்த இரும்பு திரைக்கு பின்னாடி, இரும்பு கதவுக்கு பின்னாடி இருக்குதான்னு ஒரு நாள் புரிய வரும். அந்த நாள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அது என்னைக்கு தெரியுமா? இன்று, இந்த நிமிடம், இந்த நொடி முழுவதுமாக கவனித்து வாழ்க்கையை வாழுங்க, சந்தோஷத்தை காணலாம் சொல்லி நைட்டு 10 மணிக்கு சாய்குரு சேனலில் பிரார்த்தனை இருக்கும், மறக்காதீங்க. வரக்கூடிய சண்டே சாய் குரு சேனலில் ஷார்ப்பாக 5 o'clock ருத்ரதாண்டவ பயிற்சியை பற்றி நாம் ஒரு லைவு கொடுக்குறோம். உங்கள் அனுபவங்கள் இன்னும் நிறைய என்கிட்ட சாய்ராம் சொன்ன அனுபவங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறோம். வாழ்க்கையை இன்னும் வலிமையாக்குறோன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம்.
சாயிராம்.
ஓம் சாயிராம்.
சாயிராம்.
ஓம் சாயிராம்.
சாயிராம்.
அன்பே
சாயிராம்.
பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.